நம்மளுடைய கிருஷ்ணகிரி மைய மாணவரும் இந்நாள் வேப்பனப்பள்ளி மைய ஆசிரியருமான திரு ரமேஷ்குமார் ஐயா அவர்கள் திதியின் பலாபலன் என்ற தலைப்பில் பேச வருகிறார்.
அக்ஷயா ஜோதிட வித்யாலயவின் ஜோதிட கருத்தரங்கம். இங்கே வந்திருக்கும் நமது நிறுவனர் ஐயா ரோக் யோகா ராம்சங்கர் ஐயா அவர்களுக்கு வணக்கம். மற்றும் நமது வழிகாட்டி குருநாதர் கமல்நாதன் ஐயாவிற்கு வணக்கம். என்னை இது நாள் வரை வழி நடத்தி செல்லும் எனது குருநாதர் பழனிவேல் ஐயாவை வணங்கி, திதி திதி என்பது நம்மளுக்கு எல்லாமே தெரியும். சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடைப்பட்ட தூரம்தான் திதி. அது வளர்ப்பிறை தேய்பிறை என்று இரண்டு உண்டு. வளர்ப்பிறை பதினாலு திதிகளும் தேய்பிறை பதினாலு திதிகளும் உண்டு. சரிங்களா? அதில் சூரியனும் சந்திரனுக்கும் ஒளிப்படாமல், அவர்களுடைய ஆற்றல் வெளிப்படாமல் இரண்டு திதிகள் சூனியமாகிறது. அந்த சூனியத்தின் பலாபலன் நம்மளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம சொல்வோம், ஏதாவது கஷ்டப்படும் போது என்னுடைய விதியின் விதிதான் இப்படி நடக்குதுன்னு. விதி என்பது திதியின் மூலியமாக தான் செயல்படுகிறது. சூரியனும் இந்த பிரபஞ்சத்தின் ஆற்றலை வெளிப்படுத்தக்கூடிய சூரியனும் அதை செயல் வடிவம் கொடுக்கக்கூடிய சந்திரனும் என்னவா அதனுடைய ஒளிப்படாமல் அந்த ரா இரண்டு ராசி மண்டலங்கள் சூனியமாக மாறுகிறது, பூஜ்ஜியமாக மாறுகிறது. அந்த பூஜ்ஜியமாக மாறக்கூடிய அந்த இரண்டு ராசி மண்டலங்கள் தான் ஒரு ஜாதகரனுடைய விதியை நிர்ணயம் செய்கிறது. அப்படி திதியின் உதயம் எங்கே உருவாகிறதால் ஒரு மனிதன் பிறந்து வளர்ந்து படித்து வாலிபனாகி தன்னுடைய திருமண பந்தம் என்றும் வாழ்க்கையை துவங்கும் போதுதான் அந்த திதியின் உதயமாகிறது. துலாம் ராசிதான் காலபுருஷத்திற்கு ஏழாம் இடம்தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை தேர்ந்தெடுக்கக்கூடிய காலம், ஒரு திருமண பந்தம் என்று சொல்லக்கூடிய காலம். அந்த முதல் திதி அங்கேதான் உருவாகிறது. அப்போ திதி, அந்த திதியில் பிறந்தவர்களின் வாழ்வில் என்னென்ன பலன்களை அவர்கள் இழக்கிறார்கள் என்பதையும் இது இங்கே குறிப்பிடப்படுகிறது. பிரதமை திதி துலாம் மகரம் சூனியமாக விளங்குகிறது. அவர்களுக்கு வாழ் குடும்ப வாழ்க்கை, தொழில், வருமானம் தடைப்படும். வழிபாடு தெய்வம் துர்கையை வழிபாடு செய்து வந்தால் அவர்களுக்கு மென்மேலும் சிறக்கும். திருதியை திதி சிம்மம் மகரம். ஜாதகர் தகப்பன் அதிகாரம் உள்ளவரை மன்னிக்கணும். துவிதியை திதி திருமணத்திற்கு முன்னால் தகப்பனாலும் திருமணத்திற்கு பின்னால் பெற்ற பிள்ளைகளானாலும் மூலம் பாதிப்பு ஏற்படும். அவர்களுக்கு ஈஸ்வரனை வழிபாடு செய்யலாம்.
திருதியை திதி சிம்மம் மகரம். ஜாதகர் தகப்பன் அதிகாரம் உள்ளவரை அவரின் கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும். தகப்பனார் மீறி தான் சுதந்திரமாக இயங்க முடியாது. அதற்கு வழிபாடக்கூடியது சந்திர பகவானை வழிபாடு செய்யலாம். சதுர்த்தி திதி ரிஷபம் கும்பம். தன்னுடைய குடும்பம் உடன் பிறந்தவர்களால் குழந்தைகள் வளர்ச்சிக்கு பாடுபடுவார்கள். ஆனால் அவர்கள் மூலமாக அவமானப்படுத்தப்பட்டு மன உளைச்சலுக்கு ஆளாவார்கள். அவர்களுக்கு விநாயகரை வழிபாடு செய்யலாம். பஞ்சமி திதி மிதுனம் கன்னி. தாய் மாமன் உறவு பகை. தான் கற்ற கல்வி மூலமால் யோக பலன் இல்லாமல் போகும். அப்படியே வேலைக்கு சென்றாலும் அவருடைய திறமை அந்த நிறுவனத்திலோ அந்த தொழிலிலோ அவர் அவர்களுக்கு மேலே உள்ளவர்கள் அவர்கள் தன்னுடைய திறமை ஏற்றுக்கொள்ள முடியாமல் நிராகரிக்கப்படுவார்கள். கல்வி தடை உண்டு. கோவில் தேவேந்திரன் ஈஸ்வரனை வழிபாடு செய்யலாம். சஷ்டி திதி மேசம் சிம்மம். அடிவயிறு அடிவயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உண்டு. அல்சர் மற்றும் கர்ப்ப கோளாறு ஏற்படும். அவர்களுக்கு முருகனை வழிபாடு செய்யலாம். சஷ்டி என்றாலே முருகன் தான். அந்த முருக பகவானை வழிபாடு செய்தால் அந்த திதியின் தாக்கம் குறையும். சப்தம திதி கடகம் தனுசு. கௌரவ அனாதையாக இருப்பார். அனைவரும் இருந்தும் தனிமைப்படுத்தப்படுவார். தானே தனிமைப்படுத்திக் கொள்வார். கோவில் சூரியனை வழிபாடு செய்யலாம். அஷ்டமி திதி மிதுனம் கன்னி. கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்குவார். சிறந்த நிர்வாக திறமை உண்டு. ரகசியத்தை காப்பவர். கோவில் மகாலட்சுமியை வழிபாடு செய்யலாம். நவமி தசமி சிம்மம் விருச்சகம். தன்னுடைய பூர்வீக சொத்து இருந்தும் பயன்படாமல் இருக்கும் அல்லது பங்காளி வகை உறவுகளால் வம்பு வழக்குகள் இருக்கும். தந்தை கர்ம காரியத்தை செய்ய முடியாமல் இருப்பார்கள். கோவில் நவமிக்கு சரஸ்வதியை வழிபாடு செய்யலாம். தசமிக்கு வீரபத்ரரை வழிபாடு செய்யலாம். ஏகாதசி திதி தனுசு மீனம். மற்றவர்கள் உயர்வுக்காக பாடுபடுவார்கள். எளிதில் பிறரிடம் ஏமாந்து விடமாட்டார் விடுவார்கள். வாழ்க்கையில் உயர்வும் தாழ்வும் இல்லாமல் ஒரே மாதிரியான வாழ்க்கை வாழ்பவர்கள். கோவில் பார்வதி தேவியை வழிபாடு செய்யலாம். துவாதசி திதி துலாம் மகரம்.
குடும்பம் தொழிலும் இணைந்து செயல்படக்கூடாது. குடும்பத்திற்காக தொழிலில் இருந்து தனத்தை எடுக்கக்கூடாது. கோவில் விஷ்ணு பகவானை வழிபாடு செய்யலாம். திரியோதசி திதி ரிஷபம் சிம்மம். வாழ்க்கையில் மற்றவர்களை சார்ந்தே வாழ வேண்டும். மற்றவர்களை திருப்திப்படுத்தி வாழ்வதற்காகவே வாழ வேண்டும். கோவில் பிரம்மா ஈஸ்வரனை வழிபாடு செய்யலாம். சதுர்த்தி திதி தனுசு மீனம் மிதுனம் கன்னி. பிறருக்கு நல்ல வழிகாட்டும் தன்மை கொண்டவர். ஆராய்ச்சியாளர்கள், சமூக சேவையாளர், நல்ல ஆலோசகர். அவருக்கு ருத்ரனை வழிபாடு செய்யலாம். இது அவரவர்கள் திதியில் சென்று வழிபாடு செய்வது நல்லது. சரி, எனக்கு பேச வாய்ப்பளித்த நிறுவனர் ஐயா யோகா ராம் சங்கர் ஐயா அவர்களுக்கு நன்றி கூறி, என் கமல்நாதன் ஐயாவுக்கு நன்றி கூறி, எனது குருநாதர் பழனிவேல் ஐயாவின் பொற்பாதங்களை பணிந்து நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.